Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு எங்கே பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு சூப்பரான 1200 சதுரடி வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான building. So 2 bedroom, hall, kitchen, car parking, dining ஹாலுடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, லேண்ட் அப்போடு பில்டிங் அப்போடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ 62 லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறாரு, நிரந்தர ப்ரைஸ் கிடையாது. ஸோ இன்னும் பேசினா செட்டில்மெண்ட்டை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது, வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கு, வடக்கு திசையில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நம்ம கஸ்டமர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் தேடுற உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கனவு இல்லம் உங்களை தேடி வரும். ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக உங்களுக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு சொல்லி வரும், ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ அது ஆல் எஸ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். மறக்காமல் போகிற போக்கில் கேமராமேன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அதனால் லைக்கு ஒரு ஷேரு, உங்களுக்கு எனிவே டவுட் இருந்ததுன்னா ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா ஃபோன் பண்ணி இதோட டீட்டெயில்ஸு ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், 70% வரைக்கும் லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு நம்ம முன்ன சொன்ன மாதிரி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கிங்க. Thank you.